இந்த ஊர்ல சபே பராத் அன்னைக்கு நைட்டு இஷாவுக்கு அப்புறம் ராத்திப்னு ஒன்று நடத்துவாங்க. அந்த ராத்திப்ல ஏதோ ஹூ ஹான்னு ஏதோ சவுண்ட்லாம் கொடுத்து ஏதோ ஓதுவாங்க. அதுக்கப்புறம் நைட்டு ஒவ்வொரு மஹல்லாக்காரங்களாம் சேர்ந்து கபரஸ்தான் போயிட்டு யாசின் ஓதுவாங்க. அந்தந்த கபரஸ்தானோட இமாம்கள் சேர்ந்து கபரஸ்தான் ஓதுவாங்க. இது ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்காங்களா?
அவர் என்ன கேட்கிறாருன்னா, பராத் இரவுங்கிற பேர்ல பலவிதமான வணக்கங்களை சமுதாயத்தில் செய்யறாங்க. ஷாபான் மாசம் பிறை பதினைந்து அன்றைக்கு பராத் இரவுன்னு ஒரு பேரை வைத்துக் கொண்டு சில சடங்குகளை செய்கிறார்கள். அதை தான் அவர் கேட்கிறார், மார்க்கத்தில் உண்டாண்டு. முதல்ல நீங்க விளங்கிக்கிறங்க, இந்த பராத் இரவு அப்படிங்கிறது அரபில சொல்றாங்க எப்படி சொல்லணும்? லைலத்துல் பராத்துன்னு சொல்லணும். இப்ப கதிருடைய இரவு லைலத்துல் கதிருங்கிறோம்ல, லைலத்துல் கதிர்னா கதிருடைய இரவு, லைலத்துனா இரவு, கதிர்னா கதிருடைய இரவு, லைலத்துல் கதிருடைய இரவுங்கிறோம். பராத்துடைய இரவுங்கிறத எப்படி சொல்லணும்? அரபில லைலத்துல் பராத்துன்னு சொல்லணும். இந்த பராத் இரவுக்கு வணக்கம் இருக்குதா, வழிபாடு இருக்கா, ரெண்டாவது வைங்க. இந்த லைலத்துல் பராத்துங்கிற சொல்லே கிடையாது ஹதீஸ்ல. குரான்லயோ பராத் இரவு என்கிற அந்த வார்த்தை குரானிலும் கிடையாது. இப்படி ஒரு வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வந்ததும் கிடையாது. அப்ப பராத் இரவுங்கிற சொல்லே இல்லை என்று சொன்னா அதுக்கு வணக்கம் இருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாயிலிருந்தோ அல்லாஹ்வுடைய வசனத்திலேயோ என்ன வரல? பராத்துங்கிற வார்த்தை தனியா வரும், பராத்து மினல்லாஹி வ ரசூலிஹின்னு வரும். லைலத்து இரவை குறிப்பதற்கு பல வார்த்தைகள் வரும். ரெண்டையும் சேர்த்து லைலத்துல் பராத், லைலத்துல் கத்ர் மாதிரி லைலத்துல் பராத் ஏதாவது ஒரு சொல்லு வந்திருக்கான்னு கேட்டா வரல. அப்ப இதுல என்ன விளங்கிக்கிறோம்? பராத் இரவுங்கிற கான்செப்டே இஸ்லாத்தில் இல்ல. ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, அந்த பிறை பதினஞ்சு அன்னைக்கு என்ன செய்யறாங்க? சில ஊர்ல நோன்பு வைக்கிறாங்க. பராத் இரவுக்குன்னு ஒரு விசேஷமா என்ன செய்வாங்க? நோன்பு வைப்பாங்க. நோன்பு நல்லதுதான். நோன்பு நம்ம விரும்புற நேரத்தில் எப்ப வேணாலும் வைக்கலாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நாளில் எல்லோரும் வைக்கணும் என்று சொன்னால் அதை அல்லாஹ் ஒரு சொல்ல சொல்லணும். நானா விரும்பி எனக்கு விருப்பமான எந்த நாள்ல வேணாலும் வச்சுக்கிட்டால் அது தனிப்பட்ட விஷயம், நஃபில். அப்படி இல்லாம எல்லாரும் இன்னைக்கு நோன்பு வைங்க அப்படின்னு ஒரு யூனிஃபார்மா ரூல் போடுறதா இருந்தா ரூலர் வந்து அல்லாஹ் தான். மார்க்கத்துக்கு ரூல் போடுறது யாரு? அல்லாஹ் தான் போடணும். ரசூல்லா வந்து தூதருங்கிற முறையில் அவங்களும் ரூல் போடணும் சொல்லுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பராத் இரவுக்கு நோன்பு வைன்னு சொன்னாங்களா? பராத் இரவுங்கிற சொல்ல இல்ல, பராத் இரவுக்கு நோன்பு வைன்னு சொல்லியிருப்பாங்களா? இல்ல. அது மாதிரி பராத் இரவுக்குன்னு என்ன செய்யறாங்க? சில நூறு ரக்கா தொழுவணுங்கிறான், ஒவ்வொரு ரக்காத்துல இன்னது ஓதணும்லாம் புஸ்தகம் எழுதி வச்சுக்கிறாங்க. அப்படின்னு அல்லாஹ் ஒரு சொல்ல சொன்னாங்களாண்டா அதுவும் கிடையாது. மூணு யாசின் ஓதணும். மகரிப் பிறகு என்ன செய்யணும்? பராத் இரவுக்கு மூணு யாசின் ஓதணும். ஒரு யாசின் ஓதிட்டு அது ரிசுக்கு அதிகமாகறதுக்காக கேட்கணும். ஒரு யாசின் வந்து என்னமோ வேற என்னத்துக்கு ஆயுள் நீளமாகறதுக்காக கேட்கணும். இன்னொரு இது மௌத்தாக்களுக்கு நன்மைக்கு ஏதோ ஒன்று சொல்றாங்க. பொய்யெல்லாம் நிக்க மாட்டேங்குது, மறந்து போயிடுது. அப்ப இந்த மாதிரி என்ன செய்யறான், மூணு யாசின் நாங்களும் ஓதிருக்க ஒரு காலத்துல மறந்து போச்சு. அப்ப மூணு நோக்கத்துக்காக வேண்டி இந்த மாதிரி யாசின் ஓதணும்னு சொல்றாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? ஒரு யாசின் இதுக்கு ஓது, ரெண்டாவது யாசின் அதுக்கு ஓது, மூணாவது யாசின் இதுக்கு ஓதுன்னு குர்ஆன்ல இல்ல, ரசூலுல்லாஹ்வும் சொல்லல. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாம இவனா உண்டாக்கணும் எப்படி மார்க்கமாவும் இது? ஆனா உங்க ஊர்ல ஸ்பெஷலா ஒரு ரெண்டு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, ராத்திபுன்னு ஒண்ணு செய்யறாங்க. பராத் இரவுல என்ன செய்யறாங்க, ராத்திபுன்னு சொல்லி ஹா ஹூன்னு சொல்றாங்கிறார். அது அந்த ஹா ஹூங்கிறது அவருக்கே புரியுது, ஒரு விபரீதமா தெரிகிறது. இப்ப ராத்திபுனா என்ன? திக்ரு செய்யறது, அல்லாவை திக்ரு செய்வது. அல்லாவை திக்ரு செய்யறதா இருந்தா எப்படி திக்ரு செய்யணும்? அல்லாவை அல்லாஹ் சொல்றபடி திக்ரு செய்யணும். திக்ரு செய்யுங்க, அல்லாவை திக்ரு செய்யுங்க. அல்லாவை பற்றி திக்ரு செய்யறதா இருந்தால் அல்லாஹ் எப்படி உங்களை திக்ரு செய்ய சொல்கிறானோ அந்த வார்த்தைகளையும் அந்த முறைகளிலும் நீங்கள் செய்ய வேண்டும். இப்ப அல்லாஹ் எப்படி உங்களை திக்ரு செய்ய சொல்கிறான்னு கேட்டா, குலிது உல்லா, அல்லாஹ் என்று நீங்கள் கூப்பிடுங்கள். அவிதுர் ரஹ்மான், ரஹ்மான் என்று கூப்பிடுங்கள். ஐயம்மா ததுவு ஃபலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா. இதுவும் பத்தல என்று சொன்னா அல்லாஹ்வுக்கு அழகான திருநாமங்கள் நிறைய இருக்கிறது, அதை சொல்லி கூப்பிடுங்க. அல்லான்னு சொல்லுங்க, ரஹ்மான்னு சொல்லுங்க, ரஸாக்னு சொல்லுங்க, வஹாப்னு சொல்லுங்க, ஜப்பார்னு சொல்லுங்க, அசீஸ்னு சொல்லுங்க, கஃபூர்னு சொல்லுங்க, சமீர்னு சொல்லுங்க, பசீர்னு சொல்லுங்க, அல்லாம்னு சொல்லுங்க. அல்லாஹ்வுக்குள்ள பெயர்கள் நிறைய இருக்கிறது, அந்த பெயர்களை சொல்லி அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப அல்லாஹ்வுடைய பெயர்ல ஹூன்னு சொல்லி ஒரு பெயர் இல்லை. அல்லாஹ்வுடைய பேர் வந்து அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு எழுதி அவங்களே போட்டிருக்காங்க பாருங்க. அதுல ஹூ ஹூன்னு ஒரு பேர் இருக்கான்னு பாருங்க. இந்த ராத்திபுன்னு என்ன பண்றாங்கன்னா who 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 ஹூங்கிறாங்க. Who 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 என்னடா ஹூண்டா என்ன? ஹூக்கு அர்த்தம் அவன் அர்த்தம். அவன் அவன் திக்ரா. ஒரு திக்ரு இறைவனை புகழ்றதா இருந்தா அளவற்ற அருளாளன், அது புகழ். நிகரற்ற அன்புடையவன், அது ஒரு புகழ். மன்னிக்க கூடியவன் புகழ். கேட்கக்கூடியவன் புகழ். பார்க்கக்கூடியவன் புகழ். அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு பெயரும் அவனை புகழ்கிறது. அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களுமே அல்லாஹ்வை புகழ்கிற விதத்தில் அர்த்தம் கொண்டதாக இருக்கிறது. இவன் என்ன செய்யறான்னா, திக்ரு ராத்திபுன்னு வச்சுக்கிட்டு ஹூண்டா என்ன? ஹூண்டா அவன். இந்த அவன் சைத்தானே ஹூன்னு சொல்லலாம். அவன் அவன்டா என்ன? அல்லாஹ் அல்லாவையா குறிக்கிறது? ஒருத்தன் ஓடுறானோ புறம்போக்கு போறானோ ஹூ ஹூன்னு சொல்லலாம், அவன் அவன் சொல்லி. இந்த அவன் அவன்கிறது ஒரு திக்ரா, அது ஒரு அல்லாஹ்வுடைய சிபத்தா, இது அல்லாஹ்வுடைய ஒரு பெயரா? பள்ளிவாசல் ஹூ ஹூங்கிறாங்க. ஹூ ஹூண்டா எப்படி அவனு? அதுக்கப்புறம் என்ன இந்த ராத்திபா ஜலாலியா ராத்திபா தானே ஓதுறாங்க உங்க ஊர்ல. ராத்திபா ஜலாலியாவா உங்க ஊர்ல ஓதுறது? அந்த ஜலாலியா, அந்த ஜலாலியாவில் என்ன பண்றாங்கன்னா திக்ருன்னு சொல்லி ஹக்குத்து ஹக்கும்பாங்க. இருக்கா உங்க ஊர்ல ஹக்குத்து ஹக்குன்னு? அது விளங்கி இருக்கா சொல்றேன். இது பின்னாடி வந்ததுங்கிறத இதுல விளங்கிடலாம். ஹக்குண்டா என்ன? மெய்யானவன், உண்மை. தூண்டா என்ன? அரபி வார்த்தை இல்லது, தூங்குறது உருது வார்த்தை. தூ கியா போல்தாகன்னு சொல்றோம்ல, தூண்டா வந்து என்ன நீண்ட அர்த்தம். அது உருதுல தான் தூண்டுறது வார்த்தை தவிர தமிழ்ல தூண்டா கார் துப்புறது.
அரபியில தூ கிடையாது, அரபியில ஹக் தூ ஹக்குங்கிறான். இந்த தூங்கிறது உருது வார்த்தை. அப்ப இந்த திக்ரு வந்து நீ தான் ஹக்கு நீ தான் ஹக்குன்னு உருதுல சொல்றான். உருதுல சொல்லியிருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? திக்ரா இருந்தா ரசூலுல்லாவுக்கு அரபி தான் தெரியும். ரசூலுல்லாஹ் காலத்துல உருது மொழி உண்டாகவே இல்லை. தமிழ்ல சொன்னா கூட ரசூலுல்லாஹ் காலத்துல தமிழ் இருந்துச்சு. உருது மொழி உண்டாகி நானூறு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி நானூறு எண்ணூறு வருஷம் ஆகுது. முகலாயர் காலத்துல உண்டாகுது உருது மொழி. அதுக்கு முன்னாடி உருது பாஷை உலகத்துல இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத ஒரு பாஷையில ஹக்கு தூ ஹக்குங்கிறான், இது திக்ருங்கிறான். ஒரு யோசிக்க சென்ஸ் இல்லையா உங்களுக்கு? சிந்திக்க மாட்டீங்களா? என்னடா இது பாஷையே வேறையா இருக்குது, இது எப்படி ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லாம ஒண்ணு இருக்குதே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், சிந்திச்சிருக்கணும். அந்த ராத்திபு அது ஒரு பொய். அதுக்கப்புறம் என்ன செய்யறான், ஹஸ்பி ரப்பி, அது ஒரு அது ஒரு திக்கிறதுல ஹஸ்பி ரப்பி ஜல்லல்லா மாஃபி கல்வி கைருல்லா அப்படின்னு படிப்பாங்க. என்ன அதுக்கு என்ன அர்த்தம்? என் உள்ளத்தில் அல்லாஹ்வை தவிர ஒண்ணும் இல்லை, பச்சையா புழுகுறான். இப்படி மனுஷன் இருக்க இயலுமா? மாஃபி கல்வி கைருல்லாங்கிறான். நான் ஒரு அடிப்பா படிச்சாருன்னா அவர் கவிஞர் உணர்வு வாங்கி படிப்பானுவ. இவன் திக்ரா படிக்கிறான். அது ஹஸ்பி ரப்பி ஜல்லன்னா அவர் பாட்டு படிச்சாரு, இதுதான் படிச்சாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? மாஃபி கல்வி கைருல்லா, ஹஸ்பி ரப்பிங்கிறான், என் இறைவன் எனக்கு போதும்னு அர்த்தம். பார்த்தா நல்லா இருக்குது. அப்புறம் என்ன பண்றான், மாஃபி கல்வி கைருல்லா, கல்புல வந்து அல்லாஹ் தவிர யாரும் இல்ல. காசு வச்சிருக்கிறான், பணம் வச்சிருக்கிறான், பொண்டாட்டி வச்சிருக்கிறான், பிள்ளைய வச்சிருக்கிறான், புருஷனை வச்சிருக்கிறான், கல்புல அவ்வளவு இருக்குது. அல்லாஹ் தவிர உண்மை இல்லையா கல்புல. பள்ளிவாசல் உட்காந்து புழுவுறாங்க. அப்படி இருக்க இயலாது. கல்புல அல்லாஹ்வை தவிர எல்லாத்தையும் நீக்கிட்டு இருக்க முடியுமா மனுஷனால? இந்த உலகத்துல வாழ்றதுக்கு அல்லாஹ்வை இப்படி படைச்சு வச்சிருக்கேங்கிறான். பணம், காசு, பொண்டாட்டி, புள்ள இதெல்லாம் உங்களுக்கு ஈர்க்கக்கூடியதா நான் படைச்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். ரசூல்லாட்டே வந்து சகாபாக்கள் முறையிடுறாங்க, இப்படிலாம் உங்கள்ட்ட இருக்கும்போது ரொம்ப இரையச்சமா இருக்கிறோம், வெளியே போனா மாறிக்கிறேன், அப்படி தான்ப்பா இருக்கேன்னு, இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தான் மனுஷன் போப்ப வேலையை பார்த்துட்டாங்க. அப்ப மனிதன் இப்படிதான் இருக்க இயலும். இவன் மாபிய கைல்வி கயிறு உள்ளாண்டு இதுக்கு மார்க்கத்தில் இருக்குமான்னு அறிவு வேணா, இதை ஒரு திக்குன்னு வேணா படிப்பானா? அதை வந்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கு நூறு முகமது சல்லல்லாங்கிறான். அர்த்தமே இல்லை. ஏன்னா நூறு முகமது சல்லல்லா என்ன? நூறு முகமது சல்லல்லான்னா ஒரு அர்த்தமே கிடையாது, ஒரு லாங்குவேஜும் கிடையாது, ஒரு இலக்கணமும் கிடையாது, இலக்கண ரீதியாக அதுக்கு ஒரு இணைப்பும் கிடையாது. இப்படி எல்லாம் வந்து திக்குங்கிற பேர்ல என்ன செய்யறான், அதை படிக்கிறான். அரபு தமிழ்ல ஒரு பாட்டையும் எழுதி வச்சிருப்பான் அந்த ராத்திபு ஜலாலியாவுல, என்னையாலும் வல்லான ஏகாந்த நாதாண்டு எழுதி வச்சுக்கிட்டு தன்னை அறி அந்த படிக்கும் ஊர்ல படிப்பாங்கன்னு தெரியல இந்த மாதிரி. அதனால இந்த ராத்திபுங்கிற பேர்ல ஜலாலியாண்ட எல்லா ராத்திபும் குப்பை தான். உங்க ஊர்ல அந்த ராத்திபு ஓரம்னு அதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த குப்பையெல்லாம் ஓரம் கட்டிப்புட்டு இது மார்க்கத்துல உள்ளது இல்ல, பராத்திலையும் ஓதக்கூடாது, எப்போதும் ஓதக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து பிதஅத்து ஆதாரம்.